உலகம் யாவையும் இயக்கி வைக்கும் உயிர் ஆதாரமாக செயல்படும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் 216வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 217வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம். வானுலக தேவரும் மும்மூர்த்திகளும் மற்றும் பலரும் திருமணங்களை வாழ்த்துதல். பாடல் எண் 217. மேலுலகின் தேவரெல்லாம் மிளிர் தமிழால் வாழ்க வென்றார். மாலுடனே சிவனாரும் மறையோனும் வாழ்த்தி நின்றார். பாலுடை போல் வெண் மனங்கொள் பண்புடையோர் வாழ்த்த வந்தார். சாலுடைய நெஞ்சத்தார் சகலர் ஒன்றி வாழ்த்தினரே. இதுவே அந்த 217வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மேலுலகின் தேவரெல்லாம் மிளிர் தமிழால் வாழ்க வென்றார் என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். அந்த மண்டபத்திலே நிகழவிருந்த ராம சகோதரர்களுக்கும் சீதையின் சகோதரியருக்குமான திருமணத்தை பார்வையிட வந்தவர் யாவரும் தமது உள்ளத்தால் அங்கு நிகழவிருந்த திருமணங்களை வாழ்த்தி மகிழ்ந்தனர். அங்கு வருகை புரிந்து அமர்ந்திருந்த மேலுலகமான வான் உலகினை சார்ந்த தேவர்கள் அனைவரும் அனைத்துக்கும் மேன்மையானது என்னும் சிறப்பினால் மிளிர்தல் என்னும் பிரகாசிக்கும் தன்மை கொண்ட தமிழ் மொழியால் அந்த மணமக்களை வாழ்க என தம் மனத்துள்ளே வாழ்த்தினர். மாலுடனே சிவனாரும் மறையோனும் வாழ்த்தி நின்றார். வானத்து தேவர்கள் மட்டுமன்றி அங்கே வருகை செய்து அமர்ந்திருந்த மும்மூர்த்திகளான மால் என்னும் திருமாலும் சிவபெருமானும் மறையோன் என்னும் பிரம்மனும் தமது உள்ளத்தால் அந்த மணமக்களை வாழ்த்தினர். பாலுடைவோர் வெண் மனம் கொள் பண்புடையோர் வாழ்த்த வந்தார். மும்மூர்த்திகள் மட்டுமன்றி பாலின் உடை என்று குறிப்பிடும் வண்ணமாய் தோன்றும் வெண்மை நிறம் போன்ற வெள்ளை உள்ளம் என்னும் களங்கமற்ற உள்ளம் கொண்ட நற்பண்பு உடையோரும் அந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்து அமர்ந்திருந்தனர்.
சாலுடைய நெஞ்சத்தார் சகலர் ஒன்றி வாழ்த்தினரே என்ற கடைசி வரிக்கான பொருள் என்னவென்றால், அவ்வாறு அமர்ந்திருந்த வெண்மை உள்ளம் கொண்ட பண்புடையோர் மட்டுமன்றி உழவு சால் என்று குறிப்பிடப்படும் மண்ணிலே உழுவதனால் தோன்றும் பள்ளத்தை காணும் உழவனின் நெஞ்சம் அடையும் இன்ப நிறைவு போன்ற மனத்தினால் நிறைவு கொண்ட நெஞ்சம் உடைய மக்கள் அனைவரும் அங்கே ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த நெஞ்சத்துடன் அம்மணமக்களை வாழ்த்தினர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 218வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.